டெல்லியில் சுதந்திர தின கொடியை ஏற்றி வைத்துவிட்டு உரையாற்றி இருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் ஒரு வாதத்தை வச்சிருக்கிறாரு. RSS இயக்கம் அது 100 ஆண்டுகளை கடந்து ஒரு மிகப்பெரிய ஒரு NGOவாக மிகச் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்றெல்லாம் பாராட்டு பத்திரம் வாசித்திருக்கிறார். RSS மோடியை மாற்றிவிட்டு வேறொருவரை பிரதமராக்குவதற்கு, பிரதமர் நாற்காலியில் அமர வைப்பதற்கு திட்டம் தீட்டியிருக்கிறது என்று வந்த செய்திகளை தொடர்ந்து பிரதமர் RSS குளிர்விப்பதற்காக இவ்வாறு பேசியிருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி ஒருபுறம் எழுகிறது. இன்னொரு புறம் தேர்தல் ஆணையத்தினுடைய மோசடிகள் தொடர்ந்து ஒன்றன் பின் ஒன்றாக வெளிவந்து நாட்டையே உலுக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் மோடியின் வெற்றியே செல்லாது, இவங்க போர்ஜரி பண்ணி தான் பாஜக ஆட்சிக்கு வந்துச்சு என்ற செய்திகள் மிக வேகமாக பரவி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் அவர் RSS பாராட்டுகிறாரா? ஏன்னா நீதிமன்றம் ஒரு கெடு விதித்திருக்கிறது. 19ஆம் தேதி தேர்தல் ஆணையம் இந்த நீக்கப்பட்ட வாக்காளர்களின் பட்டியலை ஆன்லைன்ல வெப்சைட்ல நீங்க ஏத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஆதார நீங்க காட்டி நீங்க வாக்காளர் நீங்க பதிவு செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் நீதிமன்றம் சொல்லி இருக்கிறார்கள். இது போன்ற ஒரு கடும் நெருக்கடிக்குள்ள மோடி இருக்கின்ற பொழுது மோடி RSS உதவியை நாடுகிறாரா அப்படிங்கிறது இந்த ரெண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. இதை பற்றி பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் எழுத்தாளர் திரு உமாபதி அவர்கள் இன்று நம்மோடு இணைகிறார். வணக்கம் சொல்லி பயணிக்கலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ இந்த விவகாரத்துல நம்ம முதல்ல இந்த எலெக்ஷன் கமிஷன் முடிச்சுட்டு கூட மோடிக்கு வரலாம்னு நினைக்கிறேன். தேர்தல் ஆணையத்துக்கு நாளுக்கு நாள் நெருக்கடிகள் அதிகமாகிறதா?
இல்ல, மோடியை முடிக்கணும்னா நம்ம எலெக்ஷன், மோடியை முடிக்கணும்னா நம்ம எலெக்ஷன் கமிஷன் போயிட்டு தான் வர முடியும்.
ஏன்னா மோடி, ஆமா, எலெக்ஷன் கமிஷன் போயிட்டு தான் வர முடியும்.
மோடியை முடிக்கணும்னா எலெக்ஷன் கமிஷன் போயிட்டு தான் வர முடியும்.
எக்ஸாக்ட்லி. ஏன்னா ராகுல் காந்தி இறந்து போனவருடன் தேநீர் அருந்தினேன் அப்படின்னு புகைப்படம் போட்டதெல்லாம் பயங்கரமா வைரல் ஆயிடுச்சு.
ஆமா ஆமா.
இந்த நேரத்துல நீதிமன்றமும் இவ்வாறு சொல்லி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய பார்வை
அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, RSS நம்ம ரொம்ப நாளா பேசிட்டு தான் இருக்கு. அதை பத்தி RSS try பண்ணிக்கிட்டே இருக்கு. பட் கோல் போடவே முடியல அப்படின்ற மாதிரியான இருக்கு. ஆனா கோல் போட்டுருவாங்க கடைசியில், டை பிரேக்கர்னாலும் கோல் போட்டு ஜெயிச்சிருவாங்க. ஸோ இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷனை பொறுத்த அளவுக்கு அது வந்து இவர்களுடைய அபகரிப்பு திட்டத்துக்கு ஒன் ஆஃப் the partner. இந்த ப்ரோக்ராம்லலாம் போடுவாங்க தெரியுமா, ப்ரெஸ் ஸ்பான்சர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பேர் போடுவாங்க.
சார்? ஆமா ஆமா
அதுக்கப்புறம் ஃபுட் ஸ்பான்சர்னு ஒருத்தர் போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா, பேப்பர் விளம்பரத்துல, டிவி விளம்பரத்துல ஒரு ஃபங்க்ஷன், இப்போ கூலி படம் விளம்பரம் போட்டால் கூட அதில் 4 பேர் போடுவாங்க.
ஆமா ஆமாமா Radio partner, print partner அந்த மாதிரிலாம் போடுவாங்க.
radio partner, மீடியா பார்ட்னர் இப்படிலாம் போடுவாங்கல்ல. அந்த மாதிரி அவர் வந்து election commissioner one of the election partner.
Okay.
Election பார்ட்னர்ல அவங்க ஒரு ஸ்பான்சர். யார்? Election commission. ஏன்னா அவங்களுக்கு வேண்டிய ஆளை போட்டு வச்சுட்டு அவங்க எல்லாமே முன்னாடியே இப்போ தமிழ்நாட்டிலாம் முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க. அதை மக்கள் வந்து இன்னும் புரியாம இருக்காங்க.
ம்
இப்போ வந்து நம்ம ஆரம்ப கட்டத்திலே இவர்களுடைய திட்டத்தை பற்றி நம்ம ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பேசும்போது ஒரு விஷயத்த சொல்லி என்னன்னா, இவர்களுடைய திட்டம் தமிழ்நாட்டை அபகரிப்பது, பீகாரை அபகரிப்பது, மகாராஷ்டிராவை அபகரிப்பது.
ம்
அதற்கு வந்து ஜனநாயகம், தேர்தல், தேர்தல் முறை, அதாவது கடந்த காலத்துல எப்படி இருந்துச்சுன்னா, நம்ம கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும், நாம் ஆட்சி செய்ய வேண்டும், நாம் கொள்கைகளை புகுத்தி அதை நிறைவேற்ற வேண்டும். இதுதான் ஒரு கட்சியோட அஜெண்டாவா இருக்கும்.
இப்ப எப்படி அப்படின்னா, இந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய டேர்ன் ஓவரை எப்படி ஆட்டையை போடுறது, நம்ம ஆட்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்து எப்படி பண்றது, ஏன்னா இப்படின்றத இவர்கள் 10 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா பார்த்தீங்கன்னா, இப்ப பார்லிமெண்ட்டை கட்டினது யாருன்னா குஜராத் கான்ட்ராக்டர், பாலங்களை கட்டுறது யாருன்னா குஜராத் கான்ட்ராக்டர், உத்தரப்பிரதேசல சாலை போடுவது யாருன்னா குஜராத் கான்ட்ராக்டர்.
ம் ஓகே.
ஸோ இப்படி இருக்கும்போது அப்போ வந்து எல்லா வளங்களையும் சுரண்டி குஜராத்திகளுக்கும் சில குறிப்பிட்டவர்களுக்கும் கொடுப்பது தான் இவர்களுக்கு இவரோட அஜெண்டா, ஜியோட அஜெண்டா.
ம் ம்
ஆர்எஸ்எஸோட அஜெண்டா வேற. அப்ப என்ன பண்றாங்கன்னா, ட்ராக் வந்து மாறி போறாரு, இவரை நமக்கு நல்லது செய்வாருன்னு பார்த்தா அவங்க ஊர்க்காரங்களுக்கு நல்லது செய்யறாரு, அவங்க இன மொழி அப்படின்னு போயிட்டாரு அப்படிங்கிறதான் அவர்களுக்கு கோவம். வேற எந்த கோவமும் இல்லை ஆர்எஸ்எஸ்ல. ஏன்னா இவரும் ஆர்எஸ்எஸ் தானே. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன முறை எலெக்ஷன் கமிஷன் ஆர்எஸ்எஸ்க்குமான மோதல் பயங்கரமா இருக்கும்.
எஸ். ம்
இப்போ இதுல வந்து என்ன பண்ணா, இந்த இதுல வந்து சத்யராஜ் ஒரு படத்துல சொல்லுவாரு, தேங்காய்க்காய் எனக்கும் இதுக்கும் ஒரு இதுக்கு சண்டை வந்துச்சு, அப்புறம் கடைசியில யார் ஜெயிச்சா அப்படின்னா நான் தான்றாங்க.
ஆமா, நாயை கொண்டு விட்டாரு. ம்
அந்த மாதிரி கடைசியில வந்து ஜியோ, அதாவது எலெக்ஷன் கமிஷன் ஜி கூட்டணி தான் ஜெயிச்சிச்சு. ஏன்னா ஆர்எஸ்எஸ் வந்து ஜியை தோக்கடிக்கணும்னு முடிவு பண்ணி அங்க ஓட்டே போடல இவர் நின்ன தொகுதியில.
ஓகே.
குஜராத்ல இருந்து வந்து உத்தரப்பிரதேசல நாங்க ஜெயிக்க வச்சா எங்களுக்கே வாப்படிக்கிறோன்னு சொல்லி அங்கேயே காலி பண்றதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. டப்புன்னு என்ன அந்த கடைசி நேர சண்டையில எலெக்ஷன் கமிஷனை வச்சு ஜி ஜெயிச்சிட்டார்.
சரி. ஓகே.
இல்லைன்னா அவர் ஜெயிச்சிருக்கவே மாட்டார், எம்பியா இருக்க மாட்டார் முதல்ல.
எஸ் எஸ். ஆமா ஆமா.
ஸோ இதுல இன்னும் அவங்க ஆத்திரமாயிட்டாங்க, இவ்வளவு தூரம் நம்ம பண்ணியும் அதிகாரத்தை வைத்து ஆட்சிக்கு வந்துட்டாரு, ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு. ஸோ இப்படி போயிட்டு இருக்கு. இதுக்கிடையில வந்து எலெக்ஷன் கமிஷன் நம்ம எப்ப இந்த போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்கோம்னா, இன்னைக்கு நடத்துறதுன்றது வேஸ்ட்டுன்றது நம்ம சொல்ல மாட்டோம், 50-50 தான்.
ம்
நாடாளுமன்றத்துல அழகா ஒரு சிக்ஸர் அடிச்சாங்க பாருங்க. அதாவது எலெக்ஷன் கமிஷனரை தேர்வு செய்வது பிரதமர், எதிர்கட்சி தலைவர், உச்ச நீதிமன்ற நீதிபதி.
ம்
இப்ப இது நடுநிலையா இருக்கும்.
ஆமா.
எதிர்கட்சி ஆளுங்கட்சி வந்து ஒருத்தர் யாராவது சீட்டை பூத்தி பார்த்தா எதிர்கட்சி ஒத்துக்காது.
ம் ம்
எதிர்கட்சி யாரையாவது சாதகமா போச்சு அப்படின்னா ஆளுங்கட்சி ஒத்துக்காது. சரி, ரெண்டு பேருக்கு தாவா வந்ததுன்னா மூணாவது ஓட்டா உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர்கள் வந்து போடுவாங்க.
ம்
அந்த வாக்கை போட்டு இவர் இருக்கலாங்க, இந்த ரெண்டு பேர்ல இவர் இருக்கலாம்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அந்த அதிகாரத்தையே காலி பண்ணார் பாருங்க மோடி.
எஸ் எஸ்.
காலி பண்ணி இவர் ஒரு ஆளா, இவங்க இதுல மூத்த அமைச்சர் ஒருத்தரா, முடிஞ்சு போச்சு ஆட்டா.
ம் ம்
இப்ப 3க்கு 2 இவங்காலே ஓட்டு போட்டுருவாங்கல்ல.
ஆமா ஆமா.
அப்படின்ற போது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்தவர் என்ன சந்திரசூட், அவருக்கான அதிகாரம் கிடையாது. இது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிகளுக்கான கௌரவம், மரியாதை, அந்தஸ்து, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம்.
எஸ்.
அதை என்னமோ இவருக்கு கொடுத்தது ஏதோ இவருக்கு, ஆமா இவருக்கு ஏதோ சிக்கன் 65 கொடுத்த மாதிரியும், இல்லை இல்லை எனக்கு வேண்டாம், நான் இதுல தலையில்லை, எனக்கு நீங்க ஏதாவது சாப்பிட்டுங்க, நான் தயிர் சாதம் சாப்பிட்றேன்ற மாதிரி பண்ணி விட்டு போயிட்டார்.
அதை தாண்டி ஜனநாயகத்தை காப்பதற்கான ஒரு செக் அண்ட் பேலன்ஸ்.
அசால்ட்டா கேஷுவலா உச்ச நீதிமன்றம் தலைமை நீதிபதி செஞ்சு விட்டு இவங்க கையில அதிகாரத்தை கொடுத்துட்டு போயிட்டார்.
ம்
சரிங்களா? ஸோ இதுவே மாபெரும் ஒரு பெரிய ஒரு மோசமான விஷயம்.
தவறு.
அப்போதே வந்து போராட்டங்களை கையில் எடுத்து நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவில் போராட்டம் வந்து உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்து சொல்லியிருக்கணும் இல்லைங்களா?
உங்களுக்கு பிடிக்கலன்னா ஓகே.
சொல்லாம ஆமா உங்களுக்கு பிடிக்கலன்னா போங்க. இது வந்து உங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலான்ற பிரச்சனை இல்லை. இந்த நாட்டு மக்களுடைய பிரதிநிதியாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கான ஒரு இது, அதை நீங்க எப்படி உதவி விட்டு போலான்னு யாருமே கேட்கல, வழக்கு தொடரல.
எஸ்
அன்னைக்கு பேசாம விட்டாங்க இந்த ராகுல் முதற்கொண்டு. அன்னைக்கு அவங்க ஆட்டையை போட்டாங்க, கடையே தூக்கிட்டாங்க, பத்திரத்தையே பதிவு மாத்தி பதிஞ்சிட்டாங்க.
எஸ் எஸ்.
அப்ப பண்ணாம இப்ப வந்து பண்றதுன்றது ஒரு காமெடி கூத்து தான். இருந்தாலும் பரவாயில்ல, இப்ப உள்ள உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் இந்த வழக்கு எடுத்து கொஞ்சம் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம்
என்னன்னா ஆதார் கார்டுன்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க.
ம்
கொண்டு வந்து நம்ம வாழ்க்கையை பூரா நாசப்படுத்தினாங்க.
ம்
ஆதார் கார்டு இல்லைன்னா நீ செத்துருவேன்ற ரேஞ்சு கொண்டு போனாங்க.
ம்
ஊசி போடணும்னாங்க, ஊசி போட்டதை ஆதார் கார்டில் இணைக்கணும்னாங்க. என்னென்னமோ டுபாக்கூர் வேலையெல்லாம் பண்ணாங்க இந்த ஆதார் கார்டை வச்சுக்கிட்டு. அதை வச்சு நம்ம டேட்டா பூரா வாங்கி எல்லாத்தையும் எல்லாருக்கும் வித்து விட்டாங்க.
ம் ம்
இப்போ நீங்க ஆதார் கார்டு டேட்டா வேணும்னா 1,00,000 டேட்டாக்கு இவ்வளோன்னு சொல்லி ரேட்டு
எஸ். ம்
அப்படின்னு சொல்லி எல்லா கம்பெனிக்காரனும் விற்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே ஃபோன் வரும்ல, இந்த மாதிரி லோன் வேணுமா அது வேணுமா, இது பூராமே நம்ம நம்பரே ஆதார் கார்டையும் வித்தது தான்.
ம் ஆமா ஆமா ஆமா.
ஒருத்தர் ஒரு கம்பெனியில் இருப்பான், ஒரு 10,000 20,000 ஆதார் கார்டு நம்பரையும் இதையும் வித்து விட்டு போயிடுவான் இன்னொருத்தன் ஒரு 10,000 20,000.
ஓகே.
ஸோ இப்படியெல்லாம் சீட்டிங் பண்ண ஆதார் கார்டையே பண்ணி நம்மளை வற்புறுத்தி இதை இதோட சேரு அதோட இதோட சேரு எல்லாத்தையுமே சேர்க்க சொல்லிட்டாங்க.
டேட்டாவுக்கு எந்த பாதுகாப்பும் இல்ல. <laughs> ஓகே.
எல்லாத்தையும் எல்லாத்தோடையும் சேர்த்துருட்டான். சேர்த்து கடைசியில் இது செல்லாதுன்ட்டான். எப்படி இருக்கு பாருங்க, லெஃப்ட்ல கை காமிச்சு ரைட்ல இண்டிகேட்டர் போட்டு நேராகவும் போக வண்டி அங்கேயே நிறுத்திட்டான்.
ம் ம் ம்
இது என்ன நியாயம்? இது என்ன நாடு இது? ஆனா உச்சநீதிமன்றம் நல்ல வேலையாக ஆதார் அட்டையை இதா எடுத்துக்கணும் அப்படின்னா, இப்ப நீங்க ஒரு டிபேட்ல சொன்னீங்க பாத்தீங்களா, அப்ப நீ முதல்ல இருந்து கோட்டை போடுற ஆட்டையை கலைச்சி விட்டு இப்ப மோடி ஜெயிச்சதே வந்து செல்லாது தானே.
ம் ஆமா ஆமா
அப்ப ஏன்டா திருட்டு போய் 65 லட்சம் பேர் ஓட்டு போட்டு நீ ஜெயிச்சிருக்கேன்னா காலி பண்ண அந்த எலெக்ஷன்.
ஆமா. ம்
இப்ப 30 எல்லா பேருமே ராஜினாமா பண்ணுங்க, 32 இடத்தையும் 31 இடத்தையும் ராஜினாமா பண்ணிட்டு திருப்பி எலெக்ஷன் போய் MP election.
கரெக்ட். ம்
ஸோ இப்படி வந்து ஊரறிஞ்ச திருட்டு, இது ஊரறிஞ்ச திருட்டு, புரியுதா?
கரெக்ட்.
இப்ப அதை வந்து என்னன்னா அதிகாரம் அவர் கையில இருக்கிறனால எலெக்ஷன் கமிஷனரை வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா ராகுல உள்ள தள்ள பாக்குறாங்க.
ஓகே.
புரியுதா? நீங்க வந்து தப்பா இருந்தா என் மேல நடவடிக்கை எடுங்க அப்படின்னா எடு நடவடிக்கை. அது என்ன நாங்க உத்தரவாதம் வேற கொடுக்கணும்.
ம் ஆனா அவர் அபிடவிட் கொடுக்கணும்னு வலியுறுத்துறாங்கல்ல, அபிடவிட் கொடுக்கறதுல சட்ட ரீதியாக எதுவும் சிக்கல் இருக்குதா?
அதான் ஊருக்கு பூரா
அவர் எழுத்துப்பூர்வமாக கொடுப்பதுல?
அதுக்கு கொண்டு வர்றதுக்கு தான். இப்ப இவங்க என்ன, இவன் திருடன்னு தெரிஞ்சு போச்சுங்க. இந்த திருட்டு பையன் என்ன பண்ணா, இவன் கையில அதிகாரம் இருக்குங்க, டக்குன்னு இவரை பாருங்க அந்த செயின் அத்துட்டாருங்க இவர் தாங்க அப்படின்னு சொல்லி உள்ள வச்சிருவாங்க.
ம்
இந்த போலீஸ் சொல்லுது, விசாரணையில தெரிஞ்சிருச்சு, வக்கீல்னு சொல்றாரு, இதுன்னு சொல்றாரு, இவரை தூக்கி உள்ள வைங்கன்றாங்க. அவன் கையில தானே அதிகாரம் இருக்கு, அவன் வந்து எப்படி ஒத்துக்குவான் அதை உண்மையை போய்?
எஸ்.
அதுக்காக தான் ராகுலை உள்ள வைக்கிறதுக்கும் பேச விடாம பண்றதுக்கும் ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி அவர்கள் போய்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ ஆனால் ராகுல் விடுற மாதிரி இல்லை, செத்தவங்கெல்லாம் கூட்டு வந்து டீ வாங்கி கொடுத்து அவங்களுக்கு வடை பஜ்ஜி பாவு பஜ்ஜி தான் கொடுத்து ஒரு பார்ட்டியை வச்சு விட்டாரு.
<laughs>
ஸோ இப்போ இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது.
ஆமா.
ரொம்ப உலகத்திலேயே நடக்காத ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கிய ஹிட்லரை விட மோசமான ஒரு செயல்பாடு தான் இவர்கள் செய்து கொண்டிருப்பது.
ம்.
இதற்கு வந்து ஒரு விடிவு காலம் வரவில்லை என்றால் இந்தியா வந்து வேற வேற வழியில போறதுக்கான வாய்ப்பு.
வாய்ப்பு இருக்கு. ஓகே.
இப்போ வந்து என்னன்னா மோடிக்கு தேர்தல் மட்டும் இல்லை, எல்லா வகையிலும் நெருக்கடி.
ஆனா இப்போ ம். ம்.
மோடி அகற்றப்பட வேண்டும், இந்த மோடி கூட இருக்கிற இந்த கும்பல்கள் அகற்றப்பட வேண்டும், தேர்தல் ஆணையரை உடனடியாக பணி நீக்கம் செய்ய வேண்டும், மீண்டும் பழையபடி உச்சநீதிமன்றம் தன்னுடைய அதிகாரத்தை கையில் எடுத்து நாங்க சொல்றோம் தாண்டா தேர்தல் கமிஷன் கொண்டு வந்து கவாய் அவர்கள் அதை நிறைவேற்றினால் மட்டும்தான் இந்த தீர்ப்பு ஈர்ப்பு இதெல்லாம் அடுத்து எதுக்கு நீக்கின, போன நீதிபதி நீக்கிட்டாருன்னா செல்லாது அப்படின்னு சொல்லி ஒரு இதை எடுக்கணும்.
ம். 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 எஸ். ம். எஸ்.
சுவமோட்டவா எடுத்தா மட்டும்தான் இது நியாயமா போகும்னு அர்த்தம்.
ஓகே. ஓகே. ஸோ இதுல 2-3 கேள்வி. இப்ப நீங்க உங்களுக்கு நல்லா நினைவு இருக்கும். ஏன்னா சர்வதேச அரசியலை நீங்கள் உற்று நோக்கி பல இடங்களிலும் அதை எளிமையா எளிய மக்களுக்கு புரியுற மாதிரி பேசி வரக்கூடிய ஒருவர். ட்ரம்ப் இதற்கு முன்பு தேர்தலில் நின்றபோது நமோ ட்ரம்ப், அது என்ன ஹவுடி மோடி அப்படின்னு சொல்லி அமெரிக்கால ஹூஸ்டன்ல போய் 2 பேரும் கையை உயர்த்தி இங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்கள் மாதிரியே அவர் வந்து கையெல்லாம் உயர்த்தி, நீங்க வந்து இங்க எப்படி வந்து ஆப்கி பார் மோடிக்கா சர்க்காருங்களோ அது மாதிரி ஆப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார் அப்படின்னு அங்க பிரச்சாரமே பண்ணாரு மோடிக்கு. மோடி வந்து ட்ரம்ப்புக்கு. அந்த ட்ரம்ப் இன்னைக்கு வரி மேல வரி போடுறாரு. ஆனா இந்த இன்னைக்கு சுதந்திர தின உரையில கூட அவர் நேரடியாக எங்கேயும் ட்ரம்பையோ அமெரிக்காவையோ வந்து எதையுமே குறிப்பிட்டு பேசவில்லை. மாறாக என்ன சொல்றாரு, நாம சுயசார்போடு இருக்கணும், அமெரிக்கா டாலரு இதெல்லாம் வந்து சார்ந்து வாழக்கூடாது அப்படிங்கிறாரு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன் ட்ரம்ப் அப்ப விமர்சிப்பதற்கு மோடிக்கு என்ன தயக்கம்?
இதை நீங்க கேட்காம இருக்கிறது நல்லது, நீங்க புரிஞ்சுக்கிறவே வேண்டாம்.
ஓகே.
பூராமே பொய் புரட்டு பித்தலாட்டம். இதை எப்படி நாடாளுமன்றத்துல கேட்கறாங்க, வெளியில கேட்கறாங்க. என்ன ட்ரம்ப் தான் போற நிறுத்துறேன்னு இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்காப்ல.
ம். ம்.
ட்ரம்ப் வேணும்னே வெறுப்பேற்றான், வெறுப்பேற்றி டென்ஷன் ஆக்கி ஓவரா வாழவே விட மாட்டான்.
ஆமா. ஆமா. ம்.
எங்க போனாலும் ஏன்டா இந்த வடிவேல் காமெடியில மாதிரிதான் போயிட்டு இருக்கு.
எஸ்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு பயந்தாங்கோலியாக போயிட்டு இருக்காரு ஜி.
ம்.
இதுல என்ன அப்படின்னா அவங்க டைட் பண்ணி வச்சிருக்காங்க. சரி, அப்ப இதுக்கு இப்ப இவர் பேசியிருக்காரு, 2-3 விஷயம் RSS பத்தி பேசியிருக்காரு, அது கூட நீங்க கேட்டீங்க, அடுத்து வரலாம். அதுக்கு
ம்.
இப்போ டாலரை சார்ந்து இருக்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம் அதுக்கு?
ம்.
அப்போ வந்து இந்த பிரிக்ஸ் நோட்டு கையெழுத்து போட்டு வந்திருக்க வேண்டியதானே, எதுக்கு அதுல தெரிஞ்சு மோடி ஏன் நம்பகத்தன்மை இல்லாம ஆளாளுக்கு போட்டு அடிக்கிறாங்கன்னா, ட்ரம்ப் ஏறி அடிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அங்க ஒரு குத்து, ரஷ்யால ஒரு குத்து குத்துறது.
ம். ம். எஸ்.
மோடியே இது ட்ரம்ப்பை பார்த்தா ட்ரம்ப்புக்கு ஒரு குத்து தென்னை மரத்துக்கு, இந்த பக்கம் புத்தினை பார்த்தீங்கன்னா பனை மரத்துக்கு ஒரு குத்து குத்திட்டு வந்துடுது.
ஆமா. ஆமா. ம்.
அதனால ட்ரம்ப் புத்தினும் கூட இப்ப நம்புற மாதிரி கிடையாது.
இடையில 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 சீனாவுக்கும் ஒரு குத்து குத்துனார்ல.
ஆமா, சீனாவுக்கு ஒரு குத்து குத்துவாரு, 3 ஓட்டு போட்டுருவாரு.
ஆமா
இப்ப சீனாக்காரன் எல்லாம் தூக்கி எரிஞ்சுட்டா நல்ல வேளை 31ஆம் தேதி மீட் பண்றேன்னு போய் ஜெய்சங்கர் கெஞ்சிட்டு வந்து பேசி ஈஸி ஓரளவு கரெக்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா. ம்
ஸோ இதுல வந்து என்னன்னா, இப்ப ட்ரம்ப் வந்து மோடிஜி வந்து ஒரு நம்பகத்தன்மையான ஒரு மனிதராக அவர் பார்க்கல அப்படிங்கும் போது தான் அவரை வந்து இதெல்லாம் போட்டு எல்லாமே பண்றாங்க, நெருக்கடி கொடுக்குறாங்க.
ம். ஓகே
இப்ப இவர் இப்ப தவிர சார்ந்து வாழலைன்னா போய் இதோட சேர்ந்துட வேண்டியதானே.
ஓகே ஓகே ஓகே.
புத்தினும் சைனாவோட சேர்ந்து அமெரிக்கா காலியாச்சே, மிகப்பெரிய சக்தி தானே.
ம் ம்.
இப்ப பிரிக்ஸ் நோட்டுக்கு போயிருக்க வேண்டிய, ஏன் அதுல இருந்து பாதியில வெளில வந்தீங்க?
எஸ்.
பிரிக்ஸ் நோட்டை நான் ஆதரிக்க மாட்டேன்னா அப்ப இங்கிட்ட ஒரு குத்து அங்கிட்ட ஒரு குத்து குத்துறீங்களா?
ம்.
அப்ப ரெண்டு பேரும் கை விட்டுறாங்க.
எஸ்.
இப்ப ரஷ்யா ஏன் கட்டி அழுதுகிட்டு இருக்குன்னா, அவங்களுக்கு ஒரு வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு, அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கு.
ம் ம்.
எனவே மோடிஜி வந்து பழைய மாதிரி நம்பகத்தன்மையான ஆளா ட்ரம்புக்கு இல்லை, புத்தினுக்கு இல்லை, ஜி ஜின்பிங்குக்கு இல்லைன்ற மாதிரியான ஒரு நிலையில இருக்காரு. ஆர்எஸ்எஸ்க்கு இல்லைன்ற ஒரு நிலையில இருக்காரு.
ஓகே. ஆர்எஸ்எஸ்க்கும் இல்லைங்கிற இடத்துல இருந்தா எனக்கு இந்த கேள்வி வருது. நீங்க ஏற்கனவே லேசா கூட்டிட்டு காட்டிங்க, ஆர்எஸ்எஸ் இவரை வந்து தோற்கடிக்க நினைத்து அதை தாண்டி ஜெயிச்சிட்டாருன்னு. இப்போ இடையில அமித்ஷாவா அல்லது வந்து யோகி ஆதித்யநாத்தா அடுத்த பிரதமர் யார் என்ற மாதிரி கேள்விகள் எழ தொடங்கிய பொழுது 75 வயதெல்லாம் சுட்டி காட்டி ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் பேசினார். இப்ப
இது இன்னும் 2 மாசம்.
அதை குளிர்விப்பதற்குத்தான் இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் பற்றி பேசியிருக்கிறாரா? ஏன்னா சமீபத்துல அவர் பதவியேற்று பிரதமராக பதவியேற்று இதுவரைக்கும் நாக்பூர் போனதே இல்லைன்னு ஒரு சர்ச்சை இருந்துச்சு. சமீபத்துல நாக்பூருக்கும் போயிட்டு வந்துட்டாரு. இன்னைக்கு ஆர்எஸ்எஸ்ஸையும் பாராட்டி பேசிவிட்டார். எப்படி புரிந்து கொள்வது? இன்னும் 2 மாசத்துல 75 வயசு ஆக போகுது.
தலையே இல்லாத முண்டமா ஒரு கட்சி இருக்குன்னா அது பாஜக தான். அகில உலகத்திலே தலை இல்லாத ஒரு கட்சி, தலைவனே இல்லாத ஒரு கட்சி அப்படின்னா கேடு கெட்ட இந்த பாஜக தான்.
ம் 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 ம்.
ஏன்னா ஆட்சியில இருக்காங்க, 15 வருஷமா இருக்காங்க, எல்லாமே இருந்துட்டு ஒரு தலைவரை, அகில இந்திய தலைவரை இன்று வரை இவர்களால் நியமிக்க முடியல. அந்த சண்டை தீவிரமா போயிட்டு இருக்கு, நாய் சண்டையா போயிட்டு இருக்கு.
எஸ். ம்
ஸோ வந்து இப்ப என்ன பண்றாங்கன்னா, இந்த 2 மாசம் இவருக்கு பிறந்த நாள் வருது ஜி, அந்த பிறந்த நாள் அன்னைக்கு அவரை தூக்கணும், அதோட போயிருங்கன்றாங்க.
ம் ம்.
இதுதான் கடைசி கொடியேற்றதா இருக்கணும், அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள நீங்களா இருப்பீங்க அப்படின்ற ரேஞ்சில தான் அவர்கள் இது பண்ணிருக்காங்க.
எஸ். ம் ம்
அதனாலதான் இப்ப ஆர்எஸ்எஸ் இவர் குளிர்விக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆர்எஸ்எஸ் ஆல் கொண்டு வரப்பட்டவர் தான் இவர் ஜி.
ம் ம்.
சரியா? இவர் வந்து பாராட்டுறதெல்லாம் அவங்க ஒரு பெருசாலாம் ஏத்துக்க மாட்டாங்க. 100 வருஷம் ஒரு இருந்திருக்கு வந்திருக்குன்றாரு.
ஓகே. ம்
ஏன்னா பிரான்ஸ்ல பல பிராந்தி விஸ்கி நிறுவனங்கள் 300 வருஷமா இருக்கு.
ம்
இப்ப நம்ம டாஸ்மாக்ல போனோம்னா போல்ஸ்னு ஒரு சரக்கு இருக்கு, பிராந்தி.
ம் ம் ம்.
சும்மா நான் சொல்ற உதாரணத்துக்கு போய் அந்த பாட்டில சும்மா வாங்கி பார்த்து பின்னாடி பாத்தீங்கன்னாலே தெரியும், அது 275 வருஷம் தாண்டி ஒரு கம்பெனி நடத்திட்டு இருக்காங்க.
புரியுது புரியுது. ம்
அப்ப பிராந்தி கம்பெனியே 250 வருஷம் இருக்கும்போது இது இப்படி ஆர்எஸ்எஸ் 100 வருஷம் இருக்குன்றது பெரிய ஆச்சரியம்லாம் கிடையாது.
ம்.
புரியுது
ஆனா இது இப்படி ஒரு ஒப்பீடு ஆர்எஸ்எஸ்க்கு யாரும் கொடுத்திருக்க மாட்டாங்க தோழர்.
இல்ல? நான் சொல்றேன், இல்ல 100 வருடமாக ஒரு என்ஜிஓ இருக்கு அப்படின்னா
ஓகே ஓகே. இதுல என்ன பெருமை? நீங்க எத்தனை வருஷம் இருந்தீங்கிறது இல்ல, என்ன பெருமை அப்படிங்கறத, என்ன செஞ்சீங்க அப்படிங்கறத கேக்குறீங்க. புரியுது. 300 வருஷம்.
அதைத்தான் நான் வந்து நீங்க வந்து அவர்கள் சாராயம் விற்பதாக நான் சொல்லல.
ஓகே.
என்ன ஆனா வந்து நீங்க இப்ப இங்கிலாந்துலயும் சரி, ஆமா, நீங்க ஊழல்கள்லாம் போடுவாங்க, 200 வருஷம் ஊழல்லாம் இருக்கு, 100 வருஷம் சரக்குலாம் இருக்கு.
இதுல பெருமை தேடிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லைங்கிறீங்க. ஓகே. சரி.
ஸோ அந்த மாதிரி இப்போ இது சாதாரண பாட்டிலே பாதுகாத்து 100 வருஷம் 200 வருஷம் வைக்கும்போது ஒரு கம்பெனியை நடத்த மாட்டாங்களா? ஒரு NGO நடத்த முடியாது.
ம்.
இது என்ன பெரிய பெருமை வேண்டியிருக்கு? ஸோ இந்த மாதிரி தான் அவர்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு.
ம்.
அதனால அவர்களுக்கு தெரியும்.
ஓகே.
இவரை வந்து என்னன்னா ஏமாந்துட்டோம் அப்படின்றதுதான். சில பேர் பாக்குற டீ டோட்டலரா இருப்பான்னு சொல்லி பொண்ணை கட்டி கொடுத்துருவாங்க.
ம்.
அவன் பார்த்தா கடைசியில வரதட்சணை கொடுமை பண்ணி பொண்ணையை கொண்டு போடுவான். அந்த திருப்பூர்ல எல்லாம் நினைச்சு பாருங்க, சரி மாப்பிள்ளை சிகரெட் குடிப்பாரா குடிக்க மாட்டார், தண்ணி டீ கூட குடிக்க மாட்டாருன்னு வாங்க.
எஸ். ஆமா.
ஆனா வரதட்சணை கொடுமையில கொண்டு போடுவான் ராத்திரி ஒரு ராத்திரி. இந்த மாதிரி ஒரு நிலைமை தான் RSS வந்துருச்சு.
எஸ்.
ஏன்னா அவர்கள் வந்து நினைச்சது ஐயோ இவ்வளோ இதான ஆட்கள் எல்லாம் RSSல ஊறி போனவர்கள், இவர்கள் நமக்காக நல்லது செய்வாங்கன்னு சொல்லிட்டு கடைசியில வந்து மொத்தமா RSS முடிச்சு கட்டின உடனே அவர்கள் வந்து டிசம்பர் நவம்பர்ல தூக்கிடுவாங்க.
ம். ஏன்னா ம். Yes.
நவம்பர்ல தூக்கணும்னு சீரியஸா இருக்காங்க, அமைதியா இருக்காங்க.
Okay okay okay
நவம்பர்ல எப்படி ஜி மாறிடுவாருன்னு நினைக்கலாம், நம்பலாம்.
okay okay. So 90 நாட்களில் புதிய பிரதமர் அப்படி புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ நவம்பர்னா செப்டம்பர், அக்டோபர், நவம்பர்.
ஆமா, இப்ப இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குவா, எது வேணாலும் நடக்கும் நடக்காதுன்னா.
ஓகே, வாய்ப்பு இருக்கு.
ஆனா இது வந்து டெட்லைன்.
டெட்லைன். ஓகே.
அதனாலதான் கெஞ்சுறாரு அப்படியே RSS அப்படியே, ஆமா புகழ்றாரு அப்படியே RSS அப்படி இப்படி.
பட் RSS அதுக்கு ஓகே ஓகே ஓகே.
ஏன் போன குடியரசு தினத்துக்கு RSS என்ன செத்தா போச்சு? இல்ல அதுக்கு முன்னாடி எல்லாம் RSS இல்லையா?
ம்.
மோகன் பகவத் இல்லையா?
ம். எஸ்.
நீ வந்து மோகன் பகவத்தை நீ வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து பதவியை விட மாட்டேன்றாருங்க. இவர் அனுப்பப்பட்டால் மட்டும்தான்.
ம். எஸ். இப்ப நீங்க கேட்கறதுனால எனக்கு ஒரு டவுட் தோழர், நிறைவான கேள்வி.
அந்த மாதிரி அனுப்பப்பட்டாலும் அவர் போவார்.
ஏன்னா RSS போன்ற ஒரு பெரிய இயந்திரத்தினுடைய அல்லது வலதுசாரிகளினுடைய ஆதரவு இல்லாமல் நியாயமான பல போராட்டங்கள் கூட ஈடுபட்டிருக்காது. இப்ப இன்னைக்கு தேர்தல் ஆணையத்திற்கு எதிரான இந்த போராட்டத்தை ராகுல் காந்தி இதற்கு முன்பு வேறு இந்த மாதிரி போராட்டம் இல்லைனாலும் இதற்கு முன்பு பல முறை இந்த மாதிரியான விஷயங்களை சொன்ன போது அது இவ்வளவு தூரம் நாடு முழுவதும் பேசு பொருளாகல, எடுபடல. ஆனால் இந்த முறை அது பேசு பொருளாகி எடுபடுகிறது அப்படின்னா ஏதோ இடத்துல மறைமுகமாக RSS தன்னுடைய இயந்திரங்களை ராகுல் காந்தியுடைய குரலுக்கு வலு சேர்க்க பயன்படுத்துகிறதா மோடிக்கு எதிராக?
இல்ல அப்படின்னு சொல்ல முடியாது, அவர்கள் அமைதியா இருக்காங்க.
ஓகே. அதான் அப்படின்னா ஆதரவா மோடிக்கு ஆதரவா சண்டை போடல. ஓகே.
ஆமா, இப்ப ரெண்டு பேர் சண்டை போடுறான்னு வைங்களேன், ரெண்டு பேருக்கு பொதுவான ஒரு நண்பர் இருப்பான் காலேஜ்லயோ ஸ்கூல்லயோ. அவன் பேசாம இருந்தான்னா இவங்க ரெண்டு பேரும் மோதி எவன் ஜெயிக்கிறானோ ஜெயிப்பான்.
எஸ்.
அது இல்லாம ஒருத்தனை மட்டும் போய் இடுப்பை பிடிச்சே மாப்பிள்ள விடுறா அப்படின்னா இவனை அடிக்கணுன்றக்கா வேணும்னே பண்றான்னு தான் அர்த்தம்.
சரி, ஓகே ஓகே.
இவன் இடுப்பை பிடிச்சுக்குவாங்க ஒருத்தனை போய் விடுறா மாப்பிள்ள விடுறான்னா அவன் அடிச்சு மூஞ்சி மாதிரி உடைச்சிட்டு போயிடுவான்.
ஆமா, அவன் வந்து அடிச்சுட்டு ஓடிடுவான். ஆமா ஆமா.
இதுல ஒரு டெக்னிக் இருக்கு உங்களுக்கு.
ஓகே.
ஏ என்னடா அவன் சொல்லு, நான் விடுறான் தான்டா உன்னை பிடிச்சேன்னு, நீ ஏன்டா என்னைய பிடிச்ச, நான் அவனை அடிச்சு மூஞ்சி முறை பேத்திருப்பேன், நீ ஏன்டா என்னை வயிற்ற பிடிச்ச அப்படின்னா அப்ப இவனை ஒண்ணுமே செய்ய முடியாது.
நீங்க ஓகே. ஆமா, இவன் எதுக்கு புடிச்சானே தெரியாது.
புரியுதா உங்களுக்கு? இந்த ஸ்டைல் தான் இப்ப RSS தெரியாது.
ஓகே
காப்பாத்துறதுக்கு பிடிச்சேன்டா நானு உன்னை, அவன் இப்படியே போட்டு அடிச்சு மூஞ்சி முறை உடைப்பான்னு நான் நினைச்சாடா பார்த்தேன், மூக்கெல்லாம் ரத்தம் வருது அப்படின்ற மாதிரி.
okay
இப்போ RSS வந்து அந்த ஸ்டைல்ல கேம் ஆடுது.
ஓகே
தள்ளி நின்று வேடிக்கை பார்க்குது, விடுங்க விடுங்க பாத்துக்கலாம் இப்படியா அப்படியான்னு.
okay okay.
அது எப்படியாவது இது முடிச்சு கட்டணுன்றதுதான் RSS உடைய திட்டம். சார் விரைவில்.
நன்றி தோழர், உங்களுடைய தொடர் பணிகளுக்கு மத்தியில் Tamil Kelvi சொந்தங்களுக்காக எங்களோடு இணைந்தீர்கள். இன்றைக்கு உங்களோடு இணைந்ததில் கூடுதல் மகிழ்ச்சி என்னன்னா, Tamil Kelvi தன்னுடைய 5 ஆண்டு பயணத்தை இன்றோடு நிறைவு செய்கிறது. 6ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம்.
அப்படியா வாழ்த்துக்கள். RSS 100 ஆண்டு மாதிரி நீங்க 5 ஆண்டு அப்படிங்கிறது ஒரு நல்ல
ஆமா, நாங்க 5 ஆண்டு நிறைவு செஞ்சிருக்கிறோம்.
எனக்கு. ஆனா RSS மாதிரி நம்ம கிடையாதுன்றீங்களா? கூட சொல்றேன்.
நம்ம கிடையாது. ஆமா, 100 ஆண்டு கொண்ட இயக்கத்தை கூட 5 ஆண்டுகள்.
அதை சொல்லிக்கலாம். RSS ஓட நூற்றாண்டுல எனக்கு ஐயா 5 ஆண்டு வந்தது அப்படின்றது.
ஆமா, எஸ் எஸ், ஒரு 100 ஆண்டு பலமான ஒரு ஆலமரத்தை அல்லது ஸ்ட்ராங்கா இருக்கிற ஒரு மரத்தை ஒரு 5 வயது கொண்ட கோடரி வெட்டி சாய்ப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது.
ஆமா, வெட்டி வெட்டி கொண்டிருக்கிறது.
அந்த மரத்தை, ஆமா, அப்படி அவங்க சித்தாந்தத்தை நான் அப்படி புரிஞ்சுக்கணும்.
அதான் அதான்.
சித்தாந்தத்தை நாம் வந்து அறுப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக சித்தாந்த வலிமையில் அதை வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு உங்களை போன்றவருடைய ஆதரவும் எங்களுக்கு தேவை.
ஆலமரத்துல ஆணி அடிச்சு பெரியார் படத்தை மாட்டி விடுறீங்க இப்ப.
மாட்டி விடுவோம். எஸ், Exactly correct.
ஆமா.
ரொம்ப நன்றி தோழர், உங்க கருத்துக்கும் வருகைக்கும் நன்றி. நன்றி, வணக்கம். Tamil Kelvi சொந்தங்களே, இன்றோடு 5 ஆண்டுகளை நிறைவு செய்கிறது Tamil Kelvi. 6ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் Tamil Kelvi சொந்தங்களுக்கு உள்ளம் நிறைந்த நன்றிகள். இன்னும் தொடர்ந்து ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு Tamil கேள்வியை பரிந்துரை செய்யுங்கள். நாளை இரவு 9 மணிக்கு, that means 16ஆம் தேதி ஆகஸ்ட் 16 9 மணிக்கு நேரலையில் உங்களை நான் சந்திக்கின்றேன். உங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்க காத்திருக்கின்றேன். நாம் இணைவோம், உரையாடுவோம். நன்றி. குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில்.